ஸ்வீட்டோ காரமோ அது எஸ்விஎஸ் கடலை மாவு மற்றும் அரிசி மாவுல செஞ்சா டேஸ்டுக்கு டேஸ்ட், ஆரோக்கியத்துக்கு ஆரோக்கியம்.
Hello Madurai நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ச்சியா வந்து டாக்டர் ஷெரீப் அவர்களிடம் வந்து நிறைய விஷயங்கள் மருத்துவம் குறித்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ என்னன்னா, உடல் பருமனால் வரக்கூடிய விளைவுகள் என்ன, அதனால் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு, அதை எப்படி நம்ம சரி செய்யலாம் அப்படின்ற தகவல்களை நம்ம தொடர்ச்சியா சாட்ட கேட்போம். சார் வணக்கம் சார். ஃபர்ஸ்ட் உடல் பருமன்னா என்ன?
உடல் பருமன் அப்படிங்கிறது நம்மளோட கொழுப்பு திசுக்கள், அடிப்போஸ் டிஷ்யூன்னு சொல்லுவோம், இல்லைன்னா ஃபேட் செல்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அது வந்து அதிகமான அளவுக்கு சேர்றது. உதாரணத்துக்கு ஒருத்தரோட எடையில இருந்து 20% எக்ஸ்ட்ரா எடை அதிகமாக இருந்ததுன்னா நம்ம வந்து உடல் பருமன் அப்படிங்கிறோம். எப்படி வருது அப்படின்னா, நம்மளோட கொழுப்பு திசுக்கள் ஃபேட் செல்ஸ் வந்து ஒன்று பெருசாக இருக்கும், இல்லைன்னா நம்பர் ஆஃப் ஃபேட் செல்ஸ் அது வந்து அதிகமாக இருக்கும். ஹைப்பர் பிளாஸ்டிக் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா ஹைப்பர் பிளேசியா அப்படின்னு சொல்லுவாங்க. இதனால தான் நமக்கு உடல் பருமன் வருது.
உடல் பருமன் வந்து மரபு ரீதியாக வரக்கூடிய சூழல் இருக்கா? அம்மா அப்பா குண்டா இருந்தாங்கன்னா குழந்தைகளுக்கு வரக்கூடிய ஒரு சூழல் இருக்கா?
ஜெனட்டிக் ரீசன் கண்டிப்பாக இருக்கு, மரபு ரீதியாக வந்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி மற்ற சில காரணங்களும் நான் சொல்லிடுறேன். ஜெனட்டிக் ரீசன்ஸ் போக ஹைப்போதைராய்டிசம் சொல்லக்கூடியது, தைராய்டு ஹார்மோன் கம்மியாக சுரக்கிறனால உடல் பருமன் வரலாம். அப்புறம் குரோத் ஹார்மோன் டிஃபிஷியன்சி, அதாவது உடல் வளர்ச்சிக்குள்ள ஹார்மோன் டிஃபிஷியன்சி, அதனால வரலாம். அப்புறம் வந்து குஷிங் சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்லுவாங்க, இது ஒரு கண்டிஷன். இந்த குஷிங் சிண்ட்ரோம் அப்படின்றதுனால வரலாம். அதிகப்படியான மது பழக்கம், இதனால உடம்பு வெயிட் போடும். அப்புறம் கேலோரி அதிகமாக இருக்குது. கேலோரிஸ்னால் இப்போது நம்ம எவ்வளோ எனர்ஜி நம்ம செலவழிக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி கேலோரிஸ் தான் நம்ம எடுத்துக்கணும். அது அதிகமான கேலரி ஃபுட்டு எடுக்கிறதுனால உடல் பருமன் வரும். அதே மாதிரி ஹை ஃபேட் டயட், அதிகமான கொழுப்பு உள்ள உணவுகள் எடுத்துக்கிறது, ஏற்கனவே சொன்ன மாதிரி உடற்பயிற்சி இல்லாமல் இருக்கிறது, புகைப்பிடித்தல் பழக்கம், இது எல்லாமே நமக்கு வந்து உடல் பருமன் காரணமாக இருக்குது. ஒரு கிலோ ஃபேட் வந்து நம்ம உடம்புல சேருதுன்னா this is equal to 7700 calories, அதாவது 7700 கேலோரிஸ் நம்ம உடம்புல சேர்ந்துச்சு எக்ஸ்ட்ரா நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா ஒரு கிலோ வெயிட் கூடிரும். இதுதான் ரேஷியோ. அப்போ உதாரணத்துக்கு நம்ம ஒரு 200 கேலோரிஸ் உள்ள ஒரு உணவை அதிகமாக நம்ம சாப்பிட்டோம்னா கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு நம்ம ஒரு கிலோ வெயிட் கூடிரும். ஸோ இதெல்லாம் வந்து காமனான காரணங்கள்.
இப்போ உடல் பருமன் அப்படின்னா இவங்க வந்து குண்டா இருக்காங்க அப்படின்னு எப்படி நம்ம ஐடென்டிஃபை பண்றது?
இப்போ நார்மலாக ஒருத்தரை வந்து பார்க்கும்போது நம்ம உடல் பருமனாக இருக்காங்கன்றது நம்ம வாய் வழியாக சொல்கிறது, நம்மளோட ப்ரிடிக்ஷன் அது வேற. ஆனால் மருத்துவ ரீதியாக நம்ம எப்படி பார்க்கணும்னா அதுக்கு வந்து ஒரு கால்குலேஷன் இருக்குது. அது பிஎம்ஐ அப்படின்னு சொல்லுவாங்க, பாடி மாஸ் இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எப்படி கனெக்ட் பண்ணுறாங்கன்னா, ஒருத்தரோட எடை வந்து இப்போ வந்து ஒரு 60 கிலோ இருக்காங்கன்னு வச்சு, 60 கிலோ எடையை அவங்களோட ஹைட்டு மீட்டர் வச்சு நம்ம வந்து வகுக்கணும். இதைத்தான் நம்ம வந்து பிஎம்ஐன்னு சொல்கிறோம். பிஎம்ஐ அப்படிங்கிறது 25 வரைக்கும் இருந்ததுன்னா அது வந்து நார்மல், அவர் வந்து சரியான எடையில இருக்காரு அப்படின்னு அர்த்தம். 25ல இருந்து 30 வரைக்கும் இருந்தாங்கன்னா கொஞ்சம் எடை அதிகமா இருக்காரு அப்படின்னு அர்த்தம். அதே இது 30ல இருந்து 35 வரைக்கும் பிஎம்ஐ இருக்காங்கன்னா அது வந்து அதிகமான எடையில இருக்காங்க, ஒபிசிட்டி அப்படின்னு சொல்லலாம். அதிகமான ஒபிசிட்டி. 35ல இருந்து 40 வரைக்கும் இருக்காங்கன்னா ரொம்ப டேஞ்சரஸ் ஒபிசிட்டி அப்படின்னு அர்த்தம். ஸோ அந்த பிஎம்ஐ வந்து ரொம்ப முக்கியம். இன்னொரு வகையிலையும் நம்ம வந்து ஒருத்தர் வந்து உடல் பருமனா இருக்காங்கன்றதை நம்ம மருத்துவ ரீதியாக சொல்ல முடியும். இப்போ ஒருத்தர் வந்து ஒரு 160 சென்டிமீட்டர் இருக்காரு அப்படின்னா அவரோட உயரத்துல இருந்து 100 கழிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, அப்போ 60. அப்போ அந்த 60 கிலோன்றது அவரோட ஐடியல் வெயிட், உயரத்திற்கான எடை வந்து 60 கிலோ. இதுவே வந்து 160 சென்டிமீட்டர் உயரம் இருக்கிறவர் 80 கிலோ இருந்தாருன்னா அது வந்து அவர் உயரத்திற்கான எடை கிடையாது. ஏன்னா 160ல இருந்து நம்ம வந்து 100 கழிக்கும் போது 60 தான் வரணும், ஆனா 80 இருக்காது. ஸோ எக்ஸஸ் வெயிட் இருக்காது. இது சாதாரணமா நம்ம வந்து கணக்கு பண்ணலாம்.
ஆண்கள் பெண்கள் ரெண்டுல வந்து பாத்தீங்கன்னா பெண்களுக்கு வந்து பல்வேறு காரணங்கள் இருக்கு. குழந்தை பிறக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. ஸோ மகப்பேறு மூலமாக உடல் எடை எங்களுக்கு கூடுதுன்னு இயற்கையா சொல்லக்கூடிய ஒரு கருத்து இருக்கு. இந்த உடல் எடையை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
மகப்பேறு குழந்தை பிறக்குது அப்படின்ன உடனே அவங்க வந்து ஓய்வுல இருக்காங்க, அந்த கேலரி மட்டும் அவங்க எடுக்கிறாங்க, உடல் உழைப்பு கொஞ்சம் இல்லாம போயிருது. அதுக்கப்புறம் அவங்க அந்த லைஃப் ஸ்டைல்லையே தொடர்ந்து இருந்துகிட்டு இருக்காங்க. அதனால சைல்டு பர்த்துக்கு அப்புறம் வெயிட்டு வந்து கண்டிப்பா போட்டுறாங்க. ஸோ அது வந்து அடுத்தடுத்து அவங்க பிசிக்கல் ஆக்டிவிட்டி, உடல் உழைப்பை கொஞ்சம் நார்மல் பண்ணி கேலரிஸை வந்து கம்மி பண்ணிக்கிட்டு எடுத்துக்கிட்டு இருந்தாலே உடல் எடையை வந்து மெயின்டைன் பண்ணலாம். லேடிஸ்க்கு வந்து பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் மெனோபாஸ் வந்து வெயிட்டு போடும். ஜென்ஸுக்கு பார்த்தீங்கன்னா 30 வயசுக்கு மேலே வெயிட் போட ஆரம்பிச்சோம், ஒபிசிட்டியை நோக்கி போவாங்க. இதுதான் அந்த ஜென்ஸுக்கும் லேடிஸ்க்கும் உள்ளது. இப்போ வந்து காமனாக சைல்டு ஒபிசிட்டியே வந்து வந்துகிட்டு இருக்கு. குழந்தை பருவத்திலேயே உடல் பருமன் வருது. அதனாலதான் நம்ம வந்து ஃபாஸ்ட் ஃபுட்டோ கேலரி ஃபுட்டோ நிறைய ஹை கலோரி ஃபுட்டோ எடுக்க வேண்டாம், இன்டோர் கேம்ஸ் இல்லாமல் அவுட்டோர் கேம்ஸுக்கு குழந்தைகளை அனுப்பணும், ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி வச்சிருக்கணும் அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து இப்போ குழந்தைகளுக்கு சொல்லிட்டு இருக்கோம். ஏன்னா child obesity leads to so many disease. Obesity வந்து உடல் பருமனே பல நோய்களுக்கு நமக்கு காரணமாக. உணவு பழக்க வழக்கம்னு பார்த்தோம்னா இப்போ எல்லாருமே வந்து கேக்கு, ஐஸ்கிரீமு, சீஸு இந்த மாதிரி உணவுகள் அதிகமாக ஃபேட் இருக்கக்கூடியது, சேச்சுரேட்டட் ஃபேட் வந்து அதிகமாக எடுக்கிறாங்க. டிரான்ஸ் ஃபேட்டுன்னு சொல்லுவாங்க, சேச்சுரேட்டட் ஃபேட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி உணவுகள், பேக்கிங் ஐட்டம் இதெல்லாம் நிறைய எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி மொபைல், டெலிவிஷன் இதெல்லாம் இருக்கிறதுனால ஒரே இடத்துல இருந்து உலகத்தை எல்லாத்தையுமே நம்ம இங்கே பார்த்துக்கிட்டு இருக்கோம்ட்டு அதுலயே நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்றாங்க. அதனால உடல் உழைப்பு வந்து ரொம்ப கம்மியாயிருது. இதெல்லாம் வந்து சைல்டுஹுட்லேயே நமக்கு வந்து ஒபிசிட்டி வர்றதுக்கான
உடல் பருமன் ஆயிருச்சு அப்படின்னா என்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் அவங்கள சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு?
உடல் பருமன் அப்படிங்கிறது பல நோய்களுக்கு நமக்கு மூல காரணமாகுது. உடல் பருமன் வர்றதுனால டயபெட்டிஸ் வரலாம். ஏன்னா ஒபிசிட்டி ரிலேட்டட் டயபெட்டிஸ்னு இருக்குது. அதாவது டயபெட்டிஸ்ன்றது நம்ம சர்க்கரை நோய், உடல் பருமன்னால சர்க்கரை நோய். இவங்களுக்குலாம் உடல் பருமனை குறைச்சாலே அந்த சர்க்கரையை, ரத்த சர்க்கரையை நார்மலாகும். இது போக கார்டியாக் ரிஸ்க் வந்து ஜாஸ்தி, இருதயத்துக்கு ரொம்ப ரிஸ்க், கரோனரி ஆர்டரி டிசீஸ்ன்னு சொல்லக்கூடிய மாரடைப்பு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இது போக அவங்களுக்கு ஆர்த்ரைட்டிஸ், முட்டு வலி, இடுப்பு வலி இந்த மாதிரி பிரச்சனை வர்றதுக்கு சான்ஸ் இருக்கு. ஏன்னா நம்ம முட்டு, முழங்கால் முட்டு தான் நம்மளோட ஹோல் பாடி வெயிட்டையும் தாங்குது. அதே மாதிரி குதிங்கால் இதெல்லாம் தாங்குது. அதெல்லாம் வந்து சீக்கிரமா டீஜெனரேட் ஆகுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அப்பர் பாடி வெயிட்டை தாங்குறது தண்டுவடம் தான். ஸோ பேக் பெயின் வர்றதுக்கு, போன் டீஜெனரேஷன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இது போக பித்தப்பை கல் ஃபார்ம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு ஒபிசிட்டியா இருக்கவங்களுக்கு, உடல் பருமன் இருக்கவங்களுக்கு. இன்னொன்று வந்து அவங்களுக்கு எந்த ஒரு ப்ரொசீஜர் செஞ்சாலுமே வந்து அது கஷ்டமா இருக்கும். ஒரு சர்ஜரி பண்ணா கூட அவங்களுக்கு ஹீல் ஆகிறது, ஆறக்கூடிய நாட்கள் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஏன்னா அவங்களோட டிஷ்யூஸ் எல்லாம் ரொம்ப தடிமனாக இருக்கும், ஃபேட் டிஷ்யூஸ் இருக்கும், அது ஹீல் ஆகிறதுக்கு நாள் ஆகும். ஸோ இது மாதிரி ஒபிசிட்டின்ற ஒரு நோயின்னு சொல்லிட முடியாது, அதை வச்சு பல நோய்களுக்கு அது அடித்தளமாக இருக்கு.
உடல் பருமன் ஆயிட்டாங்க அப்படின்னா சில பேர்லாம் வந்து இனிமேல் நான் உடம்ப எப்படி குறைக்க முடியும், வாய்ப்பே இல்லை அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கெல்லாம் போயிடுறாங்க. ஸோ உடல் பருமனா இருக்கவங்க எடை மீறிய அதிக எடை இருந்துச்சு அப்படின்னா குறைக்க முடியுமா? என்ன மாதிரியான விஷயங்கள் அவங்க வந்து கண்டிப்பா கடைபிடிக்கணும்?
உடல் பருமன் கண்டிஷன்ல இருக்காங்க, உடல் எடை அதிகமாக இருக்குன்னா அவங்க கட்டாயம் அவங்க வந்து அதை ஒரு வைராக்கியமா முயற்சி எடுத்தாதான் முடியும். ஏன்னா மருந்துகளை நம்ம வந்து எய்ம் பண்றதை விட முதல்ல அவங்க வந்து கரெக்டான ப்ரொசீஜர்ஸை மருத்துவர் சொல்றதை ஃபாலோ பண்ணிக்கணும். டயட்டு, வாழ்க்கை முறை, உடற்பயிற்சி, இந்த இதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணணும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு 1 hour நம்ம வந்து ரெகுலரா வாக்கிங் போகணும், இல்லை பிசிக்கல் ஆக்டிவிட்டி வச்சுக்கணும்னா அதை உறுதியாக கடைபிடிக்கணும், கன்சிஸ்டண்டா இருக்கணும், ஒரே சீராக இருக்கணும்.
ம். ம்.
வாக்கிங் போக சொன்னாங்க, ஒரு வாரம் போறேன், அதுக்கப்புறம் நான் போகல அப்படின்றதுல பிரயோஜனம் இருக்காது.
ம். ம்.
அதே மாதிரி ஹை கலோரி ஃபுட்டு, எந்தெந்த உணவுல கலோரி அதிகமாக இருக்கு, எதுல ஃபேட் அதிகமாக இருக்கு, எது எது வெயிட் போடணும், அந்த நாலேஜ், மினிமம் நாலேஜ் இருக்கும், அது மருத்துவரும் சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து நம்ம அவாய்ட் பண்ணணும்னா அதை ஸ்ட்ரிக்டா அவாய்ட் பண்ணணும். இன்னைக்கு ஒரு நாள் தானே, இந்த ஒரு விசேஷத்துல தானே, இது மட்டும் இன்னைக்கு சாப்பிட்டுவிடுவோம் அப்படின்ற ஒரு இது அந்த வைராக்கியத்தோட ஃபோக்கஸோட பண்ணணும்னா கட்டாயம் வந்து உடல் பருமன் இருக்கிறவங்க அவங்க நினைச்ச வெயிட்டை வந்து நார்மல் வெயிட்டுக்கு கொண்டு வர முடியும்.
ம். ம்.
அதே மாதிரி எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து வைத்தியம் இருக்கு, அதுல சடனா இவ்வளவு மாசத்துக்கு 5 கிலோ குறைக்கிறாங்க, 4 கிலோ குறைக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான வைத்திய முறைகள்ல போய் ஈடுபடக்கூடாது.
ம். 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 ம்.
ஏன்னா சடனா வெயிட் குறையிறதும் நம்ம மெட்டபாலிசம் வந்து அது கோஆப்ரேட் பண்ணாது. அதெல்லாம் வந்து தேவையில்லை. முறையாக நம்ம வந்து உணவு மூலமாகவும் உடற்பயிற்சி மூலமாகவும் நம்ம குறைச்சிக்கலாம். அதுக்கு மேல குறையலைன்னா அது தகுந்த மருத்துவர்கிட்ட போனோம்னா அவங்க என்ன காரணம்னு கண்டுபிடிச்சு அதுக்கு மருந்து கொடுப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஹைப்போதைராய்டு இருக்குன்னா அந்த தைராய்டு ஹார்மோனை நார்மலைஸ் பண்ணோம்னா வெயிட் கண்ட்ரோல் வரும். இல்லை வேற பிரச்சனை இருக்கான்னு பார்த்து அதுக்குள்ள மருந்துகள் அவங்க கொடுப்பாங்க. அப்போ வந்து வெயிட் குறையும். முடிஞ்ச அளவுக்கு மாவுச்சத்து இல்லாம, கார்ப்ஸ்ன்னு சொல்லுவாங்க, கார்போஹைட்ரேட் இல்லாம புரோட்டீன் உணவுகளோ ஃபைபர் உணவுகளோ இதெல்லாம் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். அதே மாதிரி கொழுப்பு அதிகமாக இல்லாத உணவுகள், காய்கறிகள், பழங்கள், பருப்பு வகைகள், இதெல்லாம் புரோட்டீன், பயிர்கள், கொண்டக்கடலை, இந்த மாதிரி இதெல்லாம் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். நட்ஸு சேர்த்துக்கலாம், ட்ரை ஃப்ரூட்ஸு சாப்பிட்டுக்கலாம்.
ம்.
இந்த மாதிரி சாப்பிட்டா கேலரிஸை வந்து குறைக்கணும், கார்ப்ஸை வந்து குறைக்கணும், ஃபேட்டு குறைக்கணும்.
சித்த மருத்துவத்தில் வந்து உடல் பருமனுக்கு என்னென்ன மாதிரியான மருந்துகள்லாம் இருக்கு?
நிறையா மருந்துகள் அவைலபிள் இருக்கு. அதில் முக்கியமானது வந்து கார்சீனியா கம்பூஜியான்னு சொல்லக்கூடிய கொடம்புளி. இந்த கொடம்புளி வந்து வெயிட் கண்ட்ரோலில் நல்லா வேலை செய்யுது. அதே மாதிரி குக்குலு சேர்ந்த மருந்துகள் அந்த மெட்டபாலிசத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணுது. ஸோ இந்த ரெண்டு மருந்துகள் நல்லா கண்ட்ரோல் பண்ணுது.
இந்த பேட்டியில வந்து நிறைய உடல் பருமன் குறித்து என்னென்ன விஷயங்கள் இருக்கு அப்படின்றத டாக்டர் வந்து நிறைய விஷயங்கள் நம்மள வந்து பகிர்ந்திருக்காங்க. ஸோ உடல் பருமனா இருக்கவங்களுக்கு இந்த வீடியோ நிச்சயமா வந்து பயன்பாடா இருக்குன்னு நான் உறுதியா நம்புறோம். உங்களுக்கு ஏதாவது இது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கீழே கொடுக்கப்பட்டிருக்க தொடர்பு எண்ணை நீங்க வந்து பயன்படுத்திக்கலாம். கமெண்ட்லேயே நீங்க கேட்கலாம். மேலும் இதுபோல் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஹலோ ரமேஷ். நன்றி, வணக்கம்.